ரூஹினுடைய நிலைமைதான் இது. கண்ணியமானவர்களே, அப்படி நல்ல ஆத்மாவா இல்லை, துனியால யாருக்காகவோ வாழ்ந்துட்டாரு. ஏன்பா இப்படி இருந்த? என் மருமகனுக்காக நான் வாழ்ந்தேன், சம்பாரிச்சு கொடுத்தேன். என் மகளுக்கு நகை சேர்ப்பதற்காக நான் தொழுகலை, ஜக்காத்து கொடுக்கல, நோன்பு வைக்கல, பல வேலைகளில் பிஸியா இருந்துட்டேன், எதையும் நான் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், கல்லா இதா பலகதி தராக். அல்லாஹ் சொல்றான், இவர்கள் தொண்டை குழியிலே சக்கராத்து வந்ததற்கு பின்னால். சக்கராத்து எங்கெங்க வரும்? தொண்டை குழிக்கு தான் வரும். சக்கராத்து வந்ததற்கு பின்னால் இவர்கள் என்ன செய்வார்கள்? வலன்ன கல்லா இதா பலகத்தி தராக் வக்கீல மன் ராக். யாராவது மருத்துவர் உண்டா? யோசிப்பாங்க, என் சக்கராத்தை குணப்படுத்தக்கூடிய மருத்துவர் யாராவது இருக்கின்றார்களா? சக்கராத்து என்ற நோய்க்கு மருத்துவமும் மருந்தும் உலகத்துல கிடையாது. எங்கேயாவது இருக்குதா? சக்கராத்தை சரி செய்த டாக்டர் எங்கேயாவது இருக்கிறாங்களா? சக்கராத்தை குணப்படுத்திய மருத்துவர் எங்கேயாவது இருக்கிறாங்களா? அப்படி ஒரு மருத்துவரே கிடையாது. ஆனால் மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வகீல மன் ராக். யாராவது மருத்துவர் இருக்கிறாங்களா? என் நோயை குணப்படுத்துவதற்கு மருத்துவர் இருந்தால் அழையுங்கள் என்று அந்த மனிதன் கதறுவான். வதன்ன அன்னஹுல் ஃபிராக். மனிதன் சொல்லுவான், இந்த ஊரை விட்டு, என்னுடைய சொந்தங்களை விட்டு நினைத்துக் கொள்வானாம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நான் பிரிய போகிறேன், இந்த ஊரை விட்டு நான் பிரிய போகிறேன், நான் மௌத்தாக போகிறேன். என்ன செய்யப்படும்? எனக்கு எந்த விதமான உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் தஃபத்தி சாக்கு பிசாக். இரண்டு கால்களும் இணையும். ரூஹு பிரியும் போது என்ன செய்யும்? இரண்டு கால்களும் இணையும், ஒரு காலோடு ஒரு கால் சேர்ந்து கொள்ளும். எந்த நேரத்திலே? ஒரு மனிதனுடைய மரணத்தினுடைய நேரத்திலே. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இலா ரப்பிக்க யௌம இதினில் மசாக். இவர் வாழ்ந்ததெல்லாம்.